வணக்கம். டெஸ்லாவை போன்ற ஒரு நிறுவனம் இந்தியாவிற்கு வருகிறதென்று அறியும் போது அதை ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் நாம் இதுவரை அது குறித்து காணொளிகள் பதிவிடவில்லை. அதற்கான காரணம் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் எவ்வாறு செயல்பட உள்ளது என்பது குறித்து தெளிவான தகவல்கள் இல்லாததுதான். நமக்கு பொதுவாக அமெரிக்க நிறுவனங்கள், அமெரிக்க தயாரிப்புகள் மீது அதிக பக்தி ஒன்றும் இருப்பதில்லை. அமெரிக்க தயாரிப்புகள் என்பதல்ல, பொதுவாகவே வெளிநாட்டு தயாரிப்புகள் தான் சிறந்தவை என்ற எண்ணம் ஒருபோதும் இல்லை. அதாவது இந்தியாவில் தயாராகும் ஒரு பொருளின் வெளிநாட்டு தயாரிப்பு தான் சிறந்தது என்ற கருத்து இல்லை. அந்நிய பொருட்கள் தான் தரமானவை என்ற தவறான எண்ணத்தின் காரணமாக மட்டுமே நமது நாட்டின் பல தரமான தயாரிப்புகளை தரக்குறைவானவையாக பார்ப்பதுண்டு. நமது நாட்டில் மிகச் சிறந்த மற்றும் தரமான தயாரிப்புகள் உள்ளபோது அந்நிய தயாரிப்புகளின் மோகம் எதற்காக என்பதுதான் கேள்வியாகும். உதாரணத்திற்கு நமது கோயம்புத்தூரில் தயாராகும் மோட்டார்கள், பம்ப் செட்டுகளின் தரம் விவரிக்க முடியாத அளவு உயர்வானதாகும். நாம் பெரிதாக கேள்விப்பட்டிராத ஒரு பிராண்ட் மோட்டாரை வாங்கினால் கூட அவ்வளவு தரமாக நீடித்து உழைக்கக்கூடியதாக இருக்கும். அதை நம் மக்கள்தான் புரிந்து கொள்வதில்லை. அதனால் ஒரு அமெரிக்க நிறுவனமோ அல்லது ஒரு வெளிநாட்டு நிறுவனமோ இந்தியாவிற்கு வருகிறது எனும்போது துள்ளி குதிக்க வேண்டிய அவசியமில்லை. என்னதான் சொன்னாலும் டாட்டாவும் மஹிந்திராவும் தான் நமது முதல் தேர்வாக இருக்க வேண்டும். ஒருவேளை இந்திய பிராண்டாக இல்லாமல் அது ஒரு வெளிநாட்டு பிராண்டாக இருந்தாலும் அது இந்தியாவில் தயாரானதாக இருந்தால் நல்லதாகும். கியா நிறுவனம் இந்தியாவில் முதலீடு செய்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் உற்பத்தி ஆலையை கொண்டுள்ளது அந்த நிறுவனம். இந்தியாவிலேயே உற்பத்தி நடப்பதால் இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அதனால் அந்த நிறுவன தயாரிப்பை வாங்குவதில் பெரும் தவறு ஏதுமில்லை. சீன நிறுவனமான எம்ஜி மோட்டார்ஸ் இந்தியாவில் குஜராத்தில் ஆலையை நிறுவியுள்ளது. இங்கேயே உற்பத்தி செய்வதால் இந்தியாவிற்கும் நன்மை உள்ளது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பிஒய்டி என்ற சீன நிறுவனம் தமிழகத்தில் உற்பத்தி ஆலையை கொண்டுள்ளது. அந்த நிறுவனமும் இங்கேயே உற்பத்தி செய்வதால் அந்த நிறுவன தயாரிப்பை வாங்குவதால் எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வாறு எந்த ஒரு நிறுவனமும் இங்கு முதலீடு செய்து ஆலையை நிறுவி இங்கு உற்பத்தி நடத்தினால் அதனால் இந்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும், நாட்டிற்கும் நன்மை உள்ளது. மாறாக எங்கோ உற்பத்தி செய்து அதை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்தால் அதனால் எந்த நன்மையும் நமது நாட்டிற்கு இல்லை. அதனால் தான் அதிக வரி சுமத்தப்படுகிறது அவ்வாறு இறக்குமதியாகும் கார்களுக்கு. elon musk முன்பு அவரது டெஸ்லா கார்களை இந்தியாவில் விற்பனை செய்வதற்கு வரிச்சலுகை வேண்டுமென்று இந்திய அரசிடம் கேட்டிருந்தார். அதற்கு இந்தியாவில் சில சட்டத்திட்டங்கள் உள்ளன, அவற்றை பின்பற்றி உங்கள் கார்களை விற்கலாம் என்று சொல்லிவிட்டார் பிரதமர் மோடி. வெளிநாட்டில் தயாரான ஒரு காரை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்வதாக இருந்தால் அதற்கு குறிப்பிட்ட அளவு வரி விதிக்கப்பட்டுள்ளது. அந்த வரியை செலுத்தி உங்கள் கார்களையும் விற்கலாம் என்று சொல்லிவிட்டது பாரதம். அந்த வரி செலுத்தாமல் இங்கு விற்பனை செய்ய வேண்டுமானால் இந்தியாவில் முதலீடு செய்யுங்கள், இங்கேயே உற்பத்தி செய்து விற்பனையை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டது. மற்ற நிறுவனங்கள் எல்லாம் அவ்வாறுதான் செய்துள்ளன. டெஸ்லாவுக்காக மட்டும் எந்த சலுகையையும் அளிக்க முடியாது என்று சொல்லிவிட்டார் மோடி. அது மஸ்கிற்கு ஏமாற்றத்தை அளித்தது. வருத்தத்துடன் சில ட்வீட்டுகளை எல்லாம் பதிவு செய்திருந்தார் elon musk அந்த நேரத்தில்.
அதற்காக ட்ரம்பை பயன்படுத்தி இந்தியாவிற்குள் நுழைய முயற்சித்து வருகிறார் அவர் இப்போது. இலோன் மஸ்கை பொறுத்தவரை இந்திய சந்தை ஒரு மிகப்பெரிய கனவாக உள்ளது. இந்தியர்களிடம் பணம் உள்ளது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். மேற்கத்தியர்கள் நிச்சயித்துள்ள சில நிபந்தனைகள் காரணமாக இந்தியாவை ஏழை நாடு என்று சொன்னாலும் இங்கு ஏராளமான பணக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பது வெள்ளையர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் அனைத்து நாடுகளுமே இந்திய சந்தையை நாடி வருகின்றன. இந்நிலையில் இப்போது டெஸ்லா இந்தியாவிற்கு வரவுள்ளது என்ற செய்தி பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. டெஸ்லா எதன் அடிப்படையில் இந்தியாவிற்குள் வரவுள்ளது என்பது தெளிவாக தெரியவில்லை. சென்ற நிதிநிலை அறிக்கையில் இந்திய அரசு இறக்குமதி செய்யப்படும் ஆடம்பர கார்களுக்கு சில வரிச் சலுகைகளை அறிவித்திருந்தது. முன்பு நூற்று இருபது சதவிகிதமாக இருந்த வரி எழுபது சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குறிப்பிட்ட அளவு கார்களை முதலில் இந்தியாவிற்கு கொண்டு வருவது மஸ்கின் திட்டமாக இருக்கலாம். இங்கு ஷோரூம்களை திறந்து கார்கள் விற்பனை நடத்தப்படும், பராமரிப்பு மற்றும் சேவைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் உற்பத்தி இங்கு நடக்குமா என்பது குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை. உற்பத்தி ஆலைகளை நிறுவி இங்கு உற்பத்தி நடந்தால் மட்டுமே இலோன் மஸ்க் விரும்பும் விலையில் இந்தியாவில் விற்க முடியும். அப்படி நடந்தால்தான் அதனால் இந்தியாவிற்கும் லாபம் என்று சொல்ல முடியும். இப்போது ட்ரம்பின் மூலமாக இந்தியாவிடம் இலோன் மஸ்க் ஏதோ பேரம் பேசியுள்ளதாகவே தெரிகிறது. என்னவானாலும் இலோன் மஸ்கினால் இந்தியாவிற்கு வேறு வழியில் ஒரு நன்மை உள்ளது. அதாவது இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவும் குளறுபடிகளை ஏற்படுத்துவதற்காகவும் யுஎஸ் எய்டு எனும் அமைப்பு ஆண்டுக்கு இருபத்தோரு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை ஒதுக்கியுள்ளது. அந்த நிதியை எல்லாம் இப்போது நிறுத்தியுள்ளது மட்டுமல்லாது அது அவ்வாறு தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது ட்ரம்ப் நிர்வாகம். அவ்வாறு ட்ரம்பும் மஸ்கும் சேர்ந்து செய்துள்ள பல விஷயங்கள் இந்தியாவிற்கு மிகவும் நன்மை அளிப்பவையாக உள்ளன. அதனால் அவர்களுக்கு சில சலுகைகளை வழங்குவதில் தவறேதும் இல்லைதான். எல்லா லாபமும் நமக்குத்தான் வேண்டும் என்று யாரும் யாரிடமும் பிடிவாதம் பிடிக்கவும் முடியாது. பொதுவாக பேரம் பேசும்போது அவர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை செய்து தர வேண்டுமானால் நாமும் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டிய நிலை இருக்கும். எனவே பொதுவாக இந்தியாவிற்கு எதிரான சக்திகளுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள் என்ற வகையில் ட்ரம்ப் மற்றும் இலோன் மஸ்க் சரி என்று சொல்லலாம். அதனால் டெஸ்லாவிற்கு சிறிய வரி சலுகை அளித்தாலும் தவறில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியாவில் முழுமையாக உற்பத்தி செய்து விற்கப்படும் போதுதான் இந்தியாவிற்கு அதன் மூலம் அதிக லாபம் கிடைக்கும். இப்போது உற்பத்தியை இந்தியாவில் டெஸ்லா தொடங்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. அதே நேரம் இந்தியாவில் ஒரு ஆலையை நிறுவுவதற்கான சாத்தியமும் உள்ளது. இதற்கிடையில் நமது பெருமைக்குரிய டாடா நிறுவனத்தில் உள்ள திறமையான பணியாளர்களை எல்லாம் கவர்ந்திழுக்கும் வேலையை டெஸ்லா தொடங்கியுள்ளதாக எக்கனாமிக் டைம்ஸ் உட்பட உள்ள ஊடகங்கள் பதிவு செய்துள்ளன. காரணம், டெஸ்லா இந்தியாவிற்கு வந்தால் அந்த நிறுவனத்தின் மிக முக்கியமான மற்றும் முதன்மையான போட்டியாளராக டாடா நிறுவனம்தான் இருக்கும். எலக்ட்ரிக் வாகனங்கள் பிரிவில் டாடா தான் இப்போது ஒரு ஆதிக்க நிலையை கொண்டுள்ளது இந்தியாவில். அதுபோல் பிஒய்டி டெஸ்லாவிற்கு ஒரு போட்டியாளராக இருக்கும். அதேபோல் மஹிந்திரா யாரும் எதிர்பாராத விதத்தில் வெளிநாட்டு கார்களை எல்லாம் தோற்கடிக்கும் விதத்திலான கார்களை அறிமுகம் செய்து அதிரடி காட்டி வருகிறது. எனவே இந்தியாவில் டெஸ்லா கார்களுக்கு போட்டியும் கடுமையாகவே இருக்கும்.
அதனால் வெள்ளையர் புத்தியை பயன்படுத்த தொடங்கியுள்ளார் elon musk என்று அறிய முடிகிறது. அதாவது டாடா நிறுவனத்தில் இருந்து திறமையானவர்களை ஈர்க்க முடியுமா என்று முயற்சிப்பதாக தெரிகிறது. எந்த ஒரு தயாரிப்பாக இருந்தாலும் இந்திய தயாரிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதன் மூலமாகத்தான் இந்திய மக்கள் நமது நாட்டின் வளர்ச்சியில் பங்காற்ற முடியும். இந்தியாவில் உற்பத்தியே செய்யப்படாத பொருட்களின் வெளிநாட்டு தயாரிப்புகளை வாங்குவதில் தவறில்லை. ஆனால் இந்தியாவில் இந்திய நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் பொருட்களை இந்தியர்கள் வாங்க வேண்டியது அவசியமாகும். ஒரே தரத்தில் உள்ள பொருட்களுக்கிடையே இந்திய தயாரிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டியது நமது கடமையாகும். எனவே elon musk இங்கு ஆலையை நிறுவி உற்பத்தி நடத்தினால் அவரவர் விருப்பம் போல் டெஸ்லா வேண்டுமானாலும் வாங்கலாம், தவறில்லை. அவ்வாறில்லாமல் எங்கோ தயாரித்து இந்தியாவில் விற்பனை மட்டும் செய்வது அவரது திட்டமாக இருந்தால் அதை கண்டு துள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு ஏராளமான டெஸ்லா ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியும். ஆனால் அவர்களின் ரசனையா நாட்டின் நலனா என்று பார்த்தால் நாட்டு நலன் முக்கியமானதாகும். இந்திய நிறுவனங்களின் தயாரிப்புகளும் டெஸ்லாவிற்கு நிகராக வரும் என்பதில் சந்தேகமில்லை. இப்போதே மஹிந்திரா இரண்டு வகை வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளது. அதைக் கண்டு வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாம் திகைத்து போயுள்ளன என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். என்னவானாலும் டெஸ்லா இந்தியாவிற்கு வந்தால் வரட்டும், போட்டி இருப்பதும் நல்ல விஷயம்தான். இந்திய நிறுவனங்களும் மிகச்சிறந்த தயாரிப்புகளை கொண்டு வர அது வழிவகுக்கும்.